Hello friends, நான் தான் உங்கள் நரேஷ்குமார். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ப்ராப்பர்ட்டி இல்லைனாலும் உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த ப்ராப்பர்ட்டி பிடிக்குங்க. அதனால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா, பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 200 மீட்டர் உள்ளே வந்தால் போதுங்க. பஞ்சாயத்து ரோடு, 10 மீட்டர் ரோடு, 30 அடி ரோட்டில் உங்களுக்கு ஒரு 2 ஏக்கர் தென்னந்தோப்பு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. கரெக்டாக எந்த இடத்துலையும் பார்த்துட்டிங்கன்னா பெதப்பம்பட்டிக்கு குடிமங்கலத்துக்கு சென்டரில் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 200 மீட்டர் உள்ள வந்தால் போதுங்க, உங்களுக்கு இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குது. பூமி ஏரியா எவ்வளோன்னு பார்த்துட்டிங்கன்னா 2 ஏக்கர் இருக்குதுங்க. 2 ஏக்கரும் மரம் ஒரு 20-23 வயசு இருக்குது மரத்துக்கு. மரம் எல்லா மரமுமே பார்த்துட்டிங்கன்னா நல்லா காப்பில் இருக்கக்கூடிய மரங்க. எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது மரம், எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க மரம். அதே மாதிரி தண்ணி சௌகரியம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணிக்கு பிரச்சனை இல்லாத பூமி. கூட்டி கிணறு சர்வீஸ் போர் வந்துருங்க. பூமி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரே ஸ்கொயராக வந்துடும். 200 அடி ரோடு பேஸ் கிடைக்குங்க. மரமெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஓஸ் சொட்டு நீர் எல்லாமே போட்டு வச்சுருக்குறாங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா சைட் போட்டிருக்குறாங்க. ஒரு சென்ட் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா அந்த சைட்டில் 4 லட்சம் 5 லட்சம் போயிட்டுருக்குதுங்க ரோட்டு மேலே இருக்கிற சைட்டு. அதுலேருந்து வெறும் 200 மீட்டர் உள்ள வந்தால் போதும். இந்த பூமி எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா 62 லட்சம் தான் சொல்கிறாங்க. நேரில் வந்து அதுலேயும் குறைச்சி பேசிக்கலாங்க. பூமி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வாஸ்துப்படி அட்டகாசமாக வந்துடுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9994639424. நன்றி, வணக்கம்.